அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அறிவியல் அறிவோம் நிகழ்ச்சியில நம்மோட டாக்டர் நான்சி குரியன் அவங்க இணைஞ்சிருக்காங்க. டாக்டர் நான்சி குரியன் எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப நாளாவே தெரிஞ்ச ஒரு ஒரு நல்ல தோழின்னு கூட சொல்லலாம். She lives in Coimbatore. தொடர்ந்து நிறைய கவுன்சிலிங் கொடுத்துட்டு வராங்க. அவங்க அவங்களுடைய இன்ஸ்டா ரீல்ஸ் ஆகட்டும், ஃபேஸ்புக் போஸ்ட் எல்லாம் ரொம்ப பிரபலம். கவுன்சிலிங் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவங்க அடிக்கடி போஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஹீல் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு தெரப்பி ஒரு கிளினிக் அவங்க ரன் பண்ணிட்டு வராங்க. ஸோ வணக்கம் டாக்டர் நான்சி குரியன்.
வணக்கம், வணக்கம் பத்மா. Thanks for this opportunity.
Yes doctor, உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் ப்ளீஸ்.
ஓகே, ஸோ அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nancy Kurian, founder Heal Box அப்படிங்கிற ஒரு ஆப், மைண்ட் ஹெல்த் ஆப் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கோம். And also I have an Instagram page, Doctor Nancy's Heal Talks. So almost ஒரு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் இயர்ஸாக வந்து இந்த ஒரு சைக்காலஜி துறையில இருக்கேன். So counselling is my main stream. So நிறைய கார்பரேட் அண்ட் எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு now I understand மனநலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுக்கான ஒரு அவேர்னஸ் தேவை. கண்டிப்பா நம்ம நாட்டுல ஒரு அவேர்னஸ் பெரிய அளவுல தேவைப்படுது. அப்படிங்கிறதுனால இப்போ ஃபுல் டைம் கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்டா இருக்கேன். அண்ட் கோயம்புத்தூர்ல இருந்து நாங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, ஸோ டாக்டர் நான்சி, இப்போ சைக்காலஜின்றது எனக்கும் ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு டாபிக். மற்றவங்களுடைய மனநிலையை படிக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஸோ அந்த ஃபீல்ட்ல தான் நீங்க தினம் தினம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ சைக்காலஜி, கவுன்சிலிங், மனநலம் அப்படின்னு பேசும்போது இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்காங்க. அதாவது முன்ன வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி டிப்ரெஷன் பத்தி நிறைய அதிகம் வெளியில பேச மாட்டாங்க. அது ஒரு டேபு மாதிரி இருந்தது. ஆஹ் அந்த மாதிரியான ஒரு டிப்ரெஸ் ஸ்டேட் பத்தி வெளியில சொன்னா ஜனங்க என்ன நினைப்பாங்களோ, சுத்தி இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்களோ அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்லாம் இருந்தது. ஆனா இப்போ இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பாத்தீங்கன்னா அதை பத்தி ரொம்ப ஃப்ரீயா பேசுறாங்க. I feel I am depressed அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. நான் கவுன்சிலிங் போறேன், கவுன்சிலிங் எடுத்துக்கிறேன்றதையும் தைரியமா சொல்றாங்க. ஸோ ஒரு பக்கம் இப்படி ரொம்ப ஃபார்வர்டா ஃபார்வர்ட் திங்கிங்கா இருக்கிற இதே ஜெனரேஷன் நாம பெரியவங்க ஏதாவது சொன்னா அதை வந்து உடனே ரிஜெக்ட் பண்றாங்க. இது வந்து ஒரு பூமர் கருத்தா இருக்கு, பூமர் அங்கிளோட அட்வைஸா இருக்கு, பூமர் ஆண்டி அப்படி இப்படின்னு நம்மள டேக் டேக் லைன்லாம் வச்சு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ ஒரு பக்கம் ஃபார்வர்டா போற இதே ஜென்ரேஷன், ஒரு பக்கம் நம்ம சொல்ற கருத்தை ஏத்துக்க மறுக்கிறாங்களோங்கிற அந்த ஒரு ஃபியரும் இருக்கு. இது ஒரு இம்பேலன்ஸா நீங்க பாக்குறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க சொல்றதுல ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, இன்னைக்கு அவேர்னஸ் இருக்கு.
ம்.
அதாவது ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு வந்து what is depression, what is stress, what is anxiety, இந்த மாதிரின ஒரு அவேர்னஸ் வந்து இந்த ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் கிட்ட, இந்த ஜென்சின்னு சொல்ற இந்த ஜென்ரேஷன் கிட்ட நிறையவே இருக்கு.
எஸ். ம். ம்.
அண்ட் ஆல்சோ அதுக்கு மில்லேனியல்ஸ் கிட்டயும் இன்னைக்கு வந்து நிறைய இருக்கு. And thanks to many educational institutions and corporates where they have already introduced the psychology.
ம்.
ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து கண்டிப்பா ஒரு கார்பரேட் சைக்காலஜிஸ்டாகவோ காலேஜ் கேம்பஸ் சைக்காலஜிஸ்டாகவோ இல்ல ஸ்கூல் சைக்காலஜிஸ்டாகவோ இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு கவர்மெண்ட்டும் நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி கொடுத்ததுனால சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு தெரியுது, ஓகே நமக்கு ஏதாவது ஒரு வருத்தம் ஒரு கவலை இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இந்த ஒரு ப்ரொஃபஷனல் கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இந்த பாஸ்ட் டென் இயர்ஸா இருக்கு. எஸ்பெஷலி போஸ்ட் கோவிட் நிறையவே வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் ஒரு மென்டல் ஹெல்த் இதை பத்தின ஒரு அவேர்னஸ் இருக்கு. So that is something very wonderful. ஏன்னா நாங்கெல்லாம் ப்ரொஃபஷனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுல அவேர்னஸே கம்மி. ஸோ சைக்காலஜிஸ்ட் அவங்க பார்க்கக்கூடிய பார்வையே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. ஐயோ நம்மளை ஹிப்னடைஸ் பண்ணிடுவாங்களோ, நம்ம மைண்ட் ரீட் பண்ணிடுவாங்களோ, இல்ல நம்ம மைண்டை மேனிப்புலேட் பண்ணிடுவாங்களோ, அந்த மாதிரி பயங்கள் கூட இருந்தது. பட் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அந்த மாதிரி பயங்கள் கிடையாது. They understand that psychologist are real professionals. So அதுவே எங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க கேட்ட கேள்வி, ஆஹ் இன்னைக்கு இருக்கிற ஜென்சி வந்து சைக்காலஜிஸ்டை ஈஸியா அப்ரோச் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா, when the problem is really bad, இப்போ அவங்க வந்து அவங்களுடைய சோசியல் மீடியா ஆர் அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறப்போ, டெக்ஸ்ட் பண்றப்போ, I am very low, I am depressed, I am so anxious, I have palpitations, I am stressed, I am completely stressed out, I feel hopeless, இந்த மாதிரிலாம் சர்வசாதாரணமா இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய டே டு டே கம்யூனிகேஷன்லேயே வந்து யூஸ் பண்றாங்க.
எஸ்.
பட் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆனவங்க எல்லாருமே ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட உடனே வந்துடுறாங்களா அப்படின்னா உடனே வர்றது கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து இம்மீடியட்டா அவங்க ஃபர்ஸ்ட் ரீச் ஆகுறது வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான். Like you know like minded friends and same age group கிட்ட தான் வந்து அவங்க, ஈவன் பேரண்ட்ஸ் கிட்ட கூட ரொம்ப கம்மியான பீப்புள் தான் வந்து they are opening up.
ம். ம்.
Because ரொம்ப ஒரு பர்சனல் அப்படிங்கிறப்ப they feel friends are very comfortable.
ம்.
ஆனா when the problem is really uh, you know unsolvable அப்படின்னு அவங்களுக்கு நினைக்கிறப்போ நிறைய இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து கவுன்சிலிங்க்கு வர்றாங்க.
ம்.
In fact I have many many youngsters coming for counselling.
வரா.
அது வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்டா இருக்கலாம், இல்ல அன்னோன் ஃபியர், எதுக்கு பயம்னே தெரியாது.
ம். ம்.
ஸோ ஜென்ரலைஸ்ட் ஆங்ஸைட்டி டிஸார்டர்னு சொல்லுவோம் அந்த மாதிரி, ஆர் சைபர் புல்லிங் அந்த மாதிரி இருந்ததுன்னா அது என்ன எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் இருந்ததுன்னா எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல.
ம்.
ஆன் டாப் ஆஃப் it பேரண்ட்ஸோடைய conflict, family conflict, toxic environment இருக்கு அப்படின்னா அதுக்காகவும் நிறைய பேர் வந்து கவுன்சிலிங்க்கு வர்றாங்க.
ம். ம்.
மோர் இன்ட்ரெஸ்டிங்லி கல்யாணம் வேணுமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு.
ம்.
அதனால பட் ஃபேமிலி எஸ்பெஷலி கேர்ள்ஸா இருக்கட்டும், அவங்க வந்து பட் ஃபேமிலி வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு ஆகிறப்பவே இந்த டாபிக் எடுக்கிறாங்க.
ம்.
But I am not very much convinced ஒரு கல்யாணம் வேணுமா அந்த மாதிரி ஒரு டாபிக்லயும் நிறைய பேர் வர்றாங்க.
ம். ம்.
அண்ட் இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து I am stressed, depressed, I am feeling anxious, ஆனா இது கிளினிக்கலா thanks to Google நிறைய கூகுள் பண்ணி பாக்குறாங்க. இது வந்து கிளினிக்கல் டிப்ரெஷனா இல்ல ஜென்ரல் டிப்ரெஷனா, கிளினிக்கல் டிப்ரெஷனா நான் வந்து மெடிசன்ஸ் எடுக்கணுமா, இந்த மாதிரி நிறைய கிளாரிபிகேஷன்ஸ்க்காக definitely they are opting out to reach out to a psychologist.
ஆமா. Okay. இப்போ ஓகே, அவங்க வந்து மைண்ட் செட் ஒரு என்ன நமக்கு என்ன பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஸோ அதுக்கான சொல்யூஷன் உடனே இல்லைனாலும் நாளடைவுல ஒரு கவுன்சிலிங் போனா பெட்டரா இருக்கும் தேடி வராங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இப்போ இன்றைய சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ரீல்ஸ் அப்படிங்கிறது தான் மொத்த உலகத்தையுமே டாமினேட் பண்ணிட்டு வர்ற ஒரு விஷயமா இருக்கு. எஸ்பெஷலி ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், இல்ல ஈவன் பெரியவங்க கூட நிறைய பேர் வந்து ரீல்ஸ்க்கு அடிக்ட் ஆறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாமளே அதை நம்மளை சுத்தி இருக்கிற பலரை நம்ம பாக்குறோம். இந்த ரீல்ஸ் அப்படிங்கிறது பார்க்க பார்க்க நம்ம மைண்டோட கிராஸ்பிங் பவர் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே வருது அப்படிங்கிறதும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதோட இம்பாக்ட் உண்மையிலேயே எப்படி இருக்கும் டாக்டர்?
டுடே ஈவன் எல்டர்ஸ், நீங்க வந்து ஒரு செவன்டி இயர்ஸ் எயிட்டி இயர்ஸ் பாத்தீங்கன்னாவே they got introduce to the technology.
ம். S.
நிறைய பேர் வந்து யூடியூப்ல ஈவன் எழுபது வயசா இருக்கட்டும் எண்பது வயசா இருக்கட்டும் நிறைய வாழ்க்கையில குக் பண்ணிருப்பாங்க. பட் ஸ்டில் ஒரு குக்கிங்க்கு ஒரு ரெசிபி தேடுறவங்களா இருக்கட்டும், you know mobile போன்ல வந்து சீரியல் பாக்குறதா இருக்கட்டும், ரீல்ஸ் பாக்குறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள், ஒரு சாரி எப்படி உடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு மிட் மிட் லைஃப்ல இருக்கிறவங்க கூட பாத்துக்கிறாங்க.
ம். ம். ம்.
அண்ட் ஆல்சோ எவ்ரிபடி, அதாவது வந்து ஒரு புக்கை ஓபன் பண்ணி படிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலையா போயிடுச்சு எல்லாருக்கும். So இனி அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா இமீடியட்லி ஒரு யூடியூப்ல அடிச்சு பார்ப்போமே, ஷார்ட்ஸ் பார்ப்போமே, ரீல்ஸ் பார்ப்போமே அப்படிங்கிறது.
S.
அதுல இனியும் நான் கொஞ்சம் ரொம்பவுமே ஒரு காஷியஸா பார்க்கக்கூடிய விஷயம், நமக்கு ஏதாவது ஒரு பெயின் இருக்கு அப்படின்னா இமீடியட்லி ஒரு டாக்டர் கிட்ட ரீச் அவுட் ஆகுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதுக்கு ரிலேட்டடா யாராவது வந்து ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் அதை பத்தி பேசியிருக்காங்களா, சோ அதை வந்து நம்ம ட்ரை அவுட் பண்ணலாமே அப்படின்னு பிசிக்கல் எயில்மெண்ட்ஸ் வரைக்கும் இன்னைக்கு நிறைய பேர் பாக்குறாங்க.
ம். ம்.
And also there is a very larger segment who just watch entertainment.
Okay.
இன்ஃபர்மேட்டிவா பாக்குறது அப்படிங்கிறது வந்து yes, it's good, you know appreciable, but என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பாக்குறதும் அண்ட் ஆல்சோ க்ளூலெஸ் வாட்சிங், நம்ம என்ன பாக்குறோம், எதுக்கு பாக்குறோம் அப்படின்னே தெரியாம க்ளூலெஸ்ஸா வாட்ச் பண்றவங்களும் இருக்காங்க.
ஆமா, தெரியாம ம்
They just keep on seeing their mobile phones. என்ன பாக்குறீங்க அப்படின்னு கேக்குறப்ப சும்மா அப்படிம்பாங்க. ஸோ இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய டெக்னிக்கலி நம்மளுடைய ஹெல்த்துக்கு வரக்கூடிய பாதிப்பு பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அதாவது வந்து பிரெயின் ஃபெட்டீக் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
நம்மளுடைய பிரெயின் டயர்ட் ஆயிரும். காலையில இருந்து நம்ம வந்து அப்படியே ஒரு அன்மைண்ட்ஃபுல்லா நம்ம வந்து ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப பிரெயின் is அவங்களுக்கே தெரியாம டயர்ட் ஆகும். அப்ப இப்ப வந்து நான் நிறைய I have noticed in college buses or buses or எங்கேனாலும் காலேஜ் போற வரைக்கும் they keep on scrolling their mobile.
ம் ஆமா, அந்த கை அந்த அந்த மூவ்மெண்ட் இப்படியே தான் இருந்துட்டு இருக்கு நிறைய பேருக்கு.
அப்போ வந்து நாங்க சொல்லுவோம், சி you are உங்களுக்கே தெரியாம நிறைய ஒரு மெசேஜஸ் வந்து நீங்க உங்க பிரெயின்குள்ளார போடுறப்போ, நீங்க ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போறப்ப அங்க டீச்சர் சொல்லி கொடுக்குற விஷயத்த நம்ம அழகா நம்ம கிராஸ்ப் பண்ணி அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை மெமரியில வச்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து கம்மியாகிட்டே வரும்.
ம்
ஸோ அதுல வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மைண்ட்லெஸ்ஸா நம்ம வந்து ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம வந்து டைம் வேஸ்ட் ஆகுது, அப்பா அம்மா திட்டுறது, அதெல்லாம் apart from all that physically நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய பிரெயினை வந்து நம்ம ரொம்ப நம்ம டார்ச்சர் பண்றோம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
Because we end up having a brain fatigue, brain fog, கிளாரிட்டியே இருக்காது.
ம் ம்
யாராவது பேசுவாங்க, அதை காம்ப்ரஹெண்ட் பண்ணக்கூடிய கிளாரிட்டி இருக்காது. இல்ல ஒரு லெக்சரை வந்து கிராஸ்ப் பண்ணக்கூடிய கிளாரிட்டி இருக்காது.
இருக்காது. ம்
ஒரு புக் எடுத்து படிக்கிறதுக்கான ஒரு பிரெயினுக்குள்ள சக்தி நமக்கு இருக்காது because of all this.
ம் ம்
அதனால இது வந்து எல்லாமே இன்ஃபர்மேட்டிவா கொஞ்சம் என்டர்டெயின்மெண்டா அந்த மாதிரி நம்ம வந்து அழகா இன்டெலிஜென்ட்டா எந்த ஒரு டூலை நம்ம யூஸ் பண்ணோம்னாலுமே அது நமக்கு வந்து ரொம்பவுமே பெனிஃபிஷியல் தான்.
ம் ம்
அதை நமக்கு எந்த லிமிட்ஸ்ல நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
எஸ், எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சோஷியல் மீடியா இது எல்லாமே வந்து it's a twin edged weapon. So நீங்க அதை எப்படி யூஸ் பண்றீங்கன்றதுல தான் அதோட முழு பயன்பாடுமே இருக்கு அப்படிங்கிறது. And so now coming back to our own topic, artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு. இப்போ சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்லயும் பாத்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்கனவே உண்டு பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நிறைய சேட் பாட்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுடைய மென்டல் ஹெல்த் ஸ்டடி பண்ற மாதிரியான நிறைய ஏஐ ஆப்ஸ், டூல்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ இதை இதை நீங்க எப்படி பாக்குறீங்க டாக்டர்? நீங்க அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்களா? உங்க பார்வையில அது எப்படி இருக்கு?
நிறைய மென்டல் ஹெல்த் ஆப்ஸ்லயே பாத்தீங்க அப்படின்னா A I initiated chat box தான் ஃபர்ஸ்ட் வரும்.
வரும். ஆமா.
You know and ரொம்ப டேஞ்சரஸ்லி நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து மனசு கஷ்டமா இருக்கு.
ம்.
I have encountered all these kind of conversations with my clients.
Ah.
Ma'am, நான் வந்து மனசு கஷ்டமா இருந்ததுன்னா ஒரு பர்டிகுலர் ஆப் சொல்லுவாங்க, அதுல ஒரு சேட் பாக்ஸ் வரும். I am feeling dull, I am feeling very sad அப்படின்னா அது ஒரு அஞ்சு விதமான ஒரு கம்யூனிகேஷன் பண்ணும்.
O. ம்.
ஸோ அது வந்து நமக்கு மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும். ஏன்னா இப்போ சில விஷயங்கள்லாம் வந்து அப்பா அம்மா கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ கூட ஷேர் பண்ண முடியாது. அப்ப இமீடியட்லி நான் வந்து அந்த சேட் பாக்ஸ் கிட்ட பேசுறப்போ அது வந்து we know that it is a technology driven solution, but still யாராவது இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு மனதைரியம் இருக்கும் அப்படின்னு ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயங்கள் இருக்கு.
ம். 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 ஓ.
இதே நான் டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்றேன்னா, நமக்கு வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கிற ஜென் இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இருக்குன்னு பார்க்கணும். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வீட்டுல இருக்கிற அப்பா அம்மா கிட்ட தைரியமா கம்யூனிகேட் பண்றோமா, சிப்ளிங்ஸ் கிட்ட பண்றோமா, இல்ல நம்ம எல்டர்ஸ் கிட்ட பண்றோமா, அந்த அதெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு சின்ன வயசுல அவங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன மனக்குழப்பங்களை பெரிய மனக்குழப்பமா அவங்களா நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சேட் பாட் கிட்டயோ இல்ல ஒரு A I கிட்டயோ அவங்க வந்து சொல்யூஷன்ஸ் தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
So this is actually a very very dangerous one, because சின்ன பிரச்சனைகள் அவங்க வந்து ஒரு சேட்பாட்டோடைய ஒரு ஒரு இது எடுக்கிறாங்க, அப்புறம் அதை அப்படியே மறந்துடுறாங்கன்னா பரவாயில்ல. But I have also heard from few people that பெரிய பெரிய விஷயத்துக்கே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கே நாங்க வந்து இப்ப திடீர்னு ஒரு சைக்காலஜிஸ்ட் கிடைக்கலன்னா என்ன பண்றது மேம், அவங்க கிட்டதான் கேக்குறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
ம்.
அந்த சஜஷன்ஸை கேட்டு நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட நடந்துக்கிறேன், அந்த சஜஷன் கேட்டு என் ஒய்ஃப் கிட்டயோ என் மேனேஜர் கிட்டயோ ஒர்க் பிளேஸ்ல ப்ராப்ளம் இருந்ததுன்னா மேனேஜர் கிட்டயோ நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றப்போ அது கொஞ்சம் அலாமிங்கா தான் இருக்கு.
ஓ. ம். ம்.
And coming to the point, ஒரு A I அப்படிங்கிறது வந்து பூன் ஆர் பேன் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா இந்த ஃபீல்ட் ஆஃப் மென்டல் ஹெல்த் அது வந்து ஒரு it is definitely there are so many positive things.
ம்.
ஏஐல வந்து இன்னைக்கு டெஃபினட்டா உலகத்தை வந்து இனியும் ரொம்ப ஒரு ஸ்மார்ட்டா பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து அதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
Not only in psychology, it can be technology or whatever the you know subject is.
S.
But at the same time ஏஐயவே நம்ம வந்து கம்ப்ளீட்லி நம்ம வந்து டிபெண்ட் ஆகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஒரு ஹியூமன் இனியர் ஹியூமன் கிட்ட எப்படி பேசுறது?
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து most of the problems in office and Marriage life or relationship or parents and children கான்ஃபிளிக்டே வருது என்னன்னா, நமக்கு வந்து ஆஃப் லேட் நிறைய பேச தெரிய மாட்டேங்குது, எப்படி பேசணும்னு தெரிய மாட்டேங்குது.
ம். ம்.
சாஃப்டா, ஸ்வீட்டா, லவ்லியா பேச வேண்டிய விஷயத்த வந்து சம்டைம்ஸ் ரொம்ப ஹார்டா பேசிடுறோம்.
ம்.
ஆர் வந்து நமக்கு கம்யூனிகேஷன்ஸ் கேப்ஸ் வருது, கோர்வையா பேச தெரியல.
சரி.
அப்ப நம்மளுடைய கம்ப்ளீட் இமோஷன்ஸ் வந்து முன்னாடி இருக்கிற பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்ல பார்ட்னர் கிட்டயோ ஸ்பௌஸ் கிட்டயோ மேனேஜர் கிட்டயோ டீச்சர் கிட்டயோ ப்ரொஃபசர் கிட்டயோ இல்ல ஒரு லவ்வர் கிட்டயோ அதை வந்து அழகா எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாததுனாலயே நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிய பிரச்சனைகளா மாறுது.
ம்.
So why is this happening? ஒரு ஹியூமனுடைய அழகான ஒரு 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 டூல் அப்படிங்கிறதே வந்து கம்யூனிகேஷன் தான். ஸோ அந்த ஒரு கம்யூனிகேஷனே வந்து இங்க லேக் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு AI அண்ட் டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா அது வந்து சட்டிலா சட்டிலா நிறைய விஷயங்களை பாதிக்குது.
ம். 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 பாதிக்குது. ஓகே ஓகே இப்போ இதோட நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. So in terms of medical aspect பாத்தீங்கன்னா அதனால ஏதாவது ஒரு சில பயன்பாடுகளாவது இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா?
டெஃபினெட்லி. இப்போ வந்து AI அதிகம் யூஸ் பண்றது, இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து யங் ஜென்ரேஷன் எவ்வளவு பேர் வந்து புக்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு ரொம்ப விருப்பமா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, there is no doubt.
ம்.
But ஒரு ஸ்மால் பர்டிகுலர் பர்சன்டேஜ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா காலேஜ் புக்கவே வந்து ஏஐல போட்டு படிக்கிறவங்களும் இருக்காங்க. I have clients.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து நான் சொல்லுவேன் வந்து நீங்க நிறைய ரீடிங் ஹேபிட்ஸ் கல்டிவேட் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒண்ணு வரும்.
ம்.
மேம் நான் வந்து செமஸ்டருக்கே நான் வந்து AI யூஸ் பண்ணி தான் நான் படிப்பேன், அது வந்து டூ மினிட்ஸ்ல அது வந்து எனக்கு எல்லா பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் எடுத்து படிப்பேன் அப்படின்னா.
ம். ம்.
அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம AI பேஸ்டாவே நம்ம கம்ப்ளீட்டா ஏஐயோட ஒரு ஹெல்ப்பே எடுக்கிறோம்னா the main problem is நம்மளுடைய மெமரி பவர் என்ன, நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் என்ன, நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி என்ன, நம்மளுடைய ஒரு ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டி என்ன.
ம்.
இன்னைக்கு நமக்கு எத்தனை பேருக்கு நம்ம ரிலேட்டிவ்ஸோடைய மொபைல் நம்பர் நமக்கு தெரியும், ஆர் லேண்ட்லைன் நம்பர் நமக்கு தெரியும். ஆனா நம்மள ஸ்கூலா ஸ்கூல்ல இருந்தப்போ fifteen to twenty immediate friends and relatives உடைய லேண்ட்லைன் நம்பர் நமக்கு தெரியுது.
S.
இப்ப ஃபேமிலி மெம்பர்ஸ் உடைய மொபைல் நம்பரே நமக்கு தெரிய மாட்டேங்குது.
தாராளமா.
It is all because of technology. அப்போ ஒரு லிட்ரேச்சரை வந்து, அதாவது நிறைய லிட்ரேச்சர்ஸை நம்ம படிக்க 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 தான் நம்ம உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு அழகான இனி ஒரு ஹியூமனே வந்து வெளியில வருவாங்க.
எஸ்.
சோ இன்னைக்கு அதுக்கு எல்லாமே வந்து அது ஒரு ஒரு பெரிய ஒரு பேரிகேடா அமையுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன்.
ம். ம். ம்.
But when it comes to health care or technology, A I is definitely making wonders. There is no doubt about it.
ம்.
ஒரு இமீடியட்டா எவ்வளவோ விஷயங்கள், ஒரு ஹியூமன் வந்து இவ்வளோ பர்டிகுலர் டைம் தான் ஒர்க் பண்ண முடியும், but A I can work twenty four into seven அப்படிங்கிறதுனால நிறைய அதுல பிளஸ் பாயிண்ட்ஸும் இருக்கு. In fact the world is becoming more smarter because of A I.
ம் ம்
அதை நம்ம வந்து கண்டிப்பா அதை நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். பட் யங்ஸ்டர்ஸ் மட்டும் இந்த ஏஐ யூஸ் பண்றப்ப கம்ப்ளீட்டா ஏஐல டிபெண்டா இல்லாம அவங்க வந்து நிறைய படிக்கணும், நிறைய லிட்ரேச்சர் படிக்கணும், அவங்க யோசிக்கணும், நிறைய வந்து கவிதைகளோ இல்ல போயம்ஸோ இல்ல எஸ்ஏஸோ அவங்க எழுதி பார்க்கணும், அதுல கரெக்ஷன்ஸ் போடணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ண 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 அவங்களுடைய உள்ளுக்குள்ளார இருக்கிற ஒரு அழகான இனி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பர்சனாலிட்டி ப்ளூம் ஆகும். அதை வந்து அவங்க கண்டிப்பா ஒரு இனிஷியேட்டிவா எடுக்கணும்.
Wonderful doctor. அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, யாருமே வந்து அவங்களுடைய கிரியேட்டிவிட்டிய இழந்துடக்கூடாது. ஸோ அந்த கிரியேட்டிவிட்டின்றது நம்ம கையில இருந்து தான் முழுமையா வரணும். ஏஐன்றத ஒரு ஹெல்பிங் டூலா வேணா வச்சுக்கோங்க, ஆனா முழுசா அதுல மூழ்கிடாதீங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா அழகா சொல்லியிருக்கீங்க. Now before we wind up our session, one last question உங்ககிட்ட. இப்போ மென்டல் ஹெல்த் மெயின்டைன் பண்றதுக்கு ஏதாவது டெய்லி நம்ம ப்ராக்டிஸ்ல கொண்டு வரக்கூடிய at least one or two tips ஏதாவது இருந்தா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன். Base base ம்
Healthy food, healthy food, healthy lifestyle, physical fitness, மனசு விட்டு பேசுறதுக்கு கண்டிப்பா நமக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேச பழகணும்.
ம் ம் fitness. ம்
நம்ம இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் பேசுறது இல்ல.
ம்
ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் முடிஞ்ச வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் they have a separate world for them. So அவங்க அப்படியே ஐசோலேட் ஆயிடுறாங்க.
ம்
ஸோ நம்மளுடைய மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடணும், கடை ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம், பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும், மனசு விட்டு பேசணும் கண்டிப்பா.
ம் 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 ம்
நம்ம இன்னைக்கெல்லாம் வந்து ஜென்சி எல்லாம் கேட்பாங்க, who is your three A M friend அப்படின்னு கேட்பாங்க.
ம்
அதாவது எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த டைம்ல வேணாலும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னு நான் நம்புறதுக்கு who is your three A M friend அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், your parents are your three A M friend. First வந்து பேரண்ட்ஸ் கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அதுக்கப்புறம் இனியும் நீங்க கொஞ்சம் பெருசாகிறீங்க, ஒரு மேரேஜ் லைஃப்னு போகுதுன்னா அழகா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ஒரு communication, you are the best friend அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கம்யூனிகேஷனை டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, when we have people around us we will have emotional security. இப்போ நமக்கு பீப்புள் இருக்காங்க நம்மளை சுத்தி, யாரும் எங்கேயும் போகல, பட் நம்ம அவங்க கிட்ட பேசுறது எல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டோம். That is the problem which we are saying.
ஆமா.
So நம்மளை சுத்தி இருக்கிற பீப்புள் கூட நம்ம என்னைக்குமே நம்ம வந்து அன்பாலையும் உறவாலையும் கனெக்டடா இருந்தோம் அப்படின்னாவே most of the mental health issues வரவே வராது.
ம் ம்
And also quality sleep is very very important.
ம்.
I think நீங்க லாஸ்ட் சொன்ன அந்த குவாலிட்டி ஸ்லீப்ன்றது தான் இப்போ நிறையவே பல இடங்கள்ல அடி வாங்குற ஒரு மேஜர் இஷ்யூ வந்து இந்த குவாலிட்டி ஸ்லீப் அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இதை பத்தி நாம அடுத்த செஷன்ல பேசலாம் doctor. Thank you so much for sharing your valuable time. நிறைய யூஸ்ஃபுல்லான பல கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
Thanks.